ரீசெண்டாக காடுகள்கிட்ட இருந்து, காடுகள் கம்பெனிகிட்ட இருந்தே நம்ம ஒரு ஸ்பீக்கரை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும், பச்சை பசேல்னு இருக்கும். ஓகே, எனக்கு ஸ்பீக்கர் தேவைப்படுறப்போ மூணு விஷயங்கள் தேவைப்பட்டுச்சு. ஒன்று ப்ளூடூத் இருக்கணும், அதுதான் ப்ளூடூத் ஸ்பீக்கரு. அண்ட் இன்னொன்று வந்து ஆக்ஸ் கேபிள் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த 3.5 mm ஜாக் கனெக்ட் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து எடிட்டிங்கில் ஆடியோ டிலே வரும் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணும்போது. நம்ம ஆக்ஸ் கேபிள் மூலமாக கனெக்ட் பண்ணும்போது இமீடியட்டாக நமக்கு ஆடியோ அவுட்புட் இருக்கும். அடுத்ததாக பவர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதனால தான் 8 வாட் ஸ்பீக்கர் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அந்த 8 வாட் வந்து போதுமானது நமக்கு லேப்டாப்பும் மொபைல் ஸ்பீக்கரை விட ஒரு பெட்டரான அவுட்புட்டை வந்து கொடுக்கும். அதை ஏன் காடுகள்கிட்ட வாங்கினேன் அப்படின்னா, நான் பேசுகிற அந்த கரகர குரலை தான் நம்ம எடிட் பண்ணும்போது இது அவுட்புட்டில் கொடுக்க போகுது அப்படின்றதுனால பெருசாக ஒன்றும் சவுண்டு குவாலிட்டியில் எனக்கு தேவைப்படலை. அதனால தான் காடுகள்கிட்ட ஆர்டர் பண்ணேன். ஆனால் ஸ்பீக்கரை செக் பண்ணி பார்க்கும்போது நிஜமாவே சவுண்டு குவாலிட்டி அமேசிங்காக, பியூட்டிஃபுல்லாக, எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஆவரேஜாக இருந்துச்சு.
டெக்னாலஜிஸை இன்னோவேட்டிவாக கொண்டு வரவோ செய்ய முடியும்.
ஒரு 70-80% வால்யூம் வரைக்கும் சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது. அதுக்கு மேலே போனோம் அப்படின்னா கிறுக்கு மாதிரி கத்த ஆரம்பிச்சிருது. ஸோ அதனால் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் நேமுக்கு கீழே லிங்க் இருக்கும், வாங்கிக்கோங்க.